வணக்கம் மக்களே, welcome to S K கால்நடை தீவனம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ப்ரேயரோட இன்றைக்கி என்ன ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லோடு வந்திருக்கு. ஆக்சுவலாக இது நம்ம நிறைய எடுத்த லோடு தான். என்னென்னா மக்காச்சோள புண்ணாக்கு. இது நமக்கு ரொம்ப பெரிய சக்ஸஸ் கொடுத்த ஒரு ப்ராடக்ட். நிறைய பேருக்கு இது பிடிச்சிருக்கு. குறிப்பாக தலைவாசல், ஆத்தூர், சேலம், அதேமாதிரி கன்னியாகுமரி, காவல் கிணறு இந்த சைட்லேருந்துலாம் நிறைய பேர் இப்போ எடுக்கிறாங்க. பல்காலாம் எடுக்கிறாங்க, நூறு மூட்டை இரநூறு மூட்டை அப்படின்ட்டு. ஸோ நம்ம பல்காக பர்ச்சேஸ் பண்ண பிறகு இப்போ கம்பெனியில் நமக்கு மறுபடியும் ப்ரைஸ் வந்து ரிவைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் வீக் வரைக்கும் இதை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த நான் இன்னிலேருந்து ஆக்சுவலாக நீ சண்டே இல்லையா, இன்றைக்கி தான் வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். ஸோ மண்டேலேருந்து உங்களுக்கு மறுபடியும் ஆன்லைன் புக்கிங் எடுப்போம். மண்டேலேருந்து பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம புக் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் நேராக வந்து தான் எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. இப்போ நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தீங்கனாலும் ஒரு மூட்டைனாலும் பார்சல் மூலியமாக நம்ம புக் பண்ணி அனுப்புவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. அதே மாதிரி இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? ஆக்சுவலாக இது வந்து நம்ம புண்ணாக்கு வகை தான் இது. இதை வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் மெயின் ஃபீடாக கொடுக்கலாமா, அதாவது ஒரு ஒரு கால்நடைக்கு ஒரு வேலைக்கு நாலு கிலோ அஞ்சு கிலோ அப்படி கொடுக்கலாமான்னா கண்டிப்பாக அந்த அளவுக்குலாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இதில் அதிகப்படியான புரதச்சத்து, ப்ரோட்டீன் லெவல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நீங்கள் இப்போ கடலை புண்ணாக்கெலாம் எப்படி யூஸ் பண்ணுவீங்க அதே மாதிரி ஒரு லிமிட்டாக தான் யூஸ் பண்ணணும். எங்களோட சஜஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு மேலே ஒரு நாளைக்கு யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றது. ஏன்னா அதிகபட்சமாக நீங்கள் ஒரு கிலோ அளவுக்கு கொடுங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா மாட்டுக்கு வந்து வெறும் புரதமே அதிகமாக கொடுத்தாலும் நமக்கு வந்து பிரச்சனைங்க வரும். ஸோ அதனால் நீங்கள் பேலன்ஸ் டயட்டாக கொடுங்க. மற்றபடி எல்லா ஒரு நம்ம கலப்பு தீவனம் எடுக்கிறோம். எங்ககிட்ட பொதுவாக எப்படி எடுக்கிறாங்கன்னா, இந்த கலப்பு தீவனம் தொள்ளாயிரரூவா இல்லை ஐநூறுரூவாவில் ஒரு கலப்பு தீவனம் நம்ம ரெண்டு போடுறோம் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு மூட்டை எடுக்கிறவங்க இதை கூட ஒரு மூட்டை, அது மூணு மூட்டை எடுக்கும்போது இது ஒரு மூட்டை எடுத்து நீங்கள் அதே ரேஷியோவில் கொடுக்கும்போது ரிசல்ட் நல்லாயிருக்கும்.